இந்த படத்தில் வரும் அனைத்து காட்சிகளும் முழுக்க முழுக்க கற்பனையை யார் மனதையும் புண்படுத்தும் நோக்குடன் எடுக்கப்பட்டதல்ல.
கேப்டன், இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்து தொலைஞ்சிட்டீங்க, அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அடுத்த ஜென்மத்துல நான் முதலமைச்சரா பிறக்கணும்.
போஸ், முதலமைச்சரை பிறக்கலாம் முடியாது, ஆவணும்.
என்னத்த ஓவணும், அதான் முடியல.
எதிர்கட்சியா இருந்து ஏதாவது மக்களுக்காக பண்ணணும், இல்ல பேசணும். ஒண்ணும் பண்ணாட்டி அப்படியே இருக்க வேண்டியதுதான்.
ரொம்ப பேசாத. அடுத்த ஜென்மத்துல நீ என்னவா பிறக்கணும்?
அடே நான் பூனையா பிறக்கணும்.
ஏன் அடுத்த ஜென்மத்துல ஆப்போசிட்டா பிறக்கலாம்னு பாத்தியோ?
அடே கலைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸ், எல்லாருக்கும் ஒரே ஃபீலிங்ஸ் இருக்கிறதுக்கு ஒரே ஆளாத்தான் பிறக்கணும். யோ, நடக்கிறத பேசியா?
Why not possible? ஏன் நடக்காது? யாருங்க நீங்க? I am God. Ration கார்டா இல்ல பால் கார்டா? நான்சென்ஸ். யோ கடவுளே, நானு உங்களை எல்லாத்தையும் ஒரே உயிரா படைக்க போறேன். நான்
அது எப்படி சாத்தியமாகும்?
உன்னை இவ்வளவு பெருசா படைச்சது எப்படி சாத்தியமாச்சோ அது மாதிரிதான் இதுவும். ஒவ்வொருத்தரும் மனசு உடம்புல என்ன உறுப்பா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
தோசை சொல்றீங்களா?
ஆமா, தோசை சுடுறோம். யோ சொல்லுங்க, எந்த மாதிரி மனுஷ உறுப்பா பிறக்கணும்னு ஆசை?
நான் வேணும்னா இதயமா இருக்கட்டுமா?
நீ இதய நோயாளியா வேணா இருக்கலாம். யோ, இதயமா இருக்கணும்னா துடிப்பா இருக்கணும். ஏன் மிஸ்டர் விஜயகாந்த், நீங்க தான் இதயம். நான் தான் ஹார்ட். ஆமா, நீ ஹார்ட், நான் கோல்டு. கோல்டா? அதான் தொண்டை கரகரப்பா இருக்கா? யோ don't confuse me, குழப்பாதீங்க.
சார், நான் என்ன உறுப்பா சார் இருக்கட்டும்?
நீ வாயை தவிர என்ன வேணும்னாலும் இரு.
சார், அப்ப நான் மூளையா இருக்கட்டுமா?
போய் அந்த மூலையில இரு. பின்ன நாம ஒரு ஆரோக்கியமான மனுஷனோட மூளையை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீ மூளை இருக்கணும்னா கீழ் பக்கத்துலதான் அந்த மனுஷன் இருக்கணும்.
சார், அப்ப நான் கருப்ப பையா இருக்கேன் சார்.
எங்க ஆயா வச்சிருக்கிற சுருக்கு பை மாதிரி இருந்துகிட்டு நீ கர்ப்ப பையா இருக்க போறியா? போயா, நீ இப்போதைக்கு சும்மா இரு.
நான் வேணும்னா காதா இருக்கட்டுமா?
நீ காதா இருந்தா நான் இந்த கோதாவில தான் குதிக்கணும்.
அப்ப பல்லா இருக்கனே.
என்னது பல்ல இருக்கியா? முதல்ல உனக்கு பல்லு இருக்கா? ஈகாமி
அது பறந்துருச்சு. சும்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்காம நான் என்னவா இருக்கணும்ன்றத முதல்ல சொல்லுங்க.
You are lungs. நீ தான் நுரையீரல்.
அப்படி என்றால் நுரை வர வேண்டுமா?
என்ன விளையாடுறிய?
ஆமா, இவர் பெரிய தன்ராஜ் புள்ள, இவரோட விளையாடுறோம்.
ஏன் தன்ராஜ் பிள்ளையோட மட்டும் தான் விளையாடுங்க?
அப்படிலாம் இல்ல, சில பொம்பளை பிள்ளைகள் கூட கூட விளையாடுவேன்.
என்னமோ பண்ணி தொலை. நீ தான் நுரையீரல். அடுத்தது கல்லீரல், லிவர். லிவர் படுற கஷ்டத்தை நீ முதல்ல புரிஞ்சுக்கணுமே, அப்பதான் நிறைய திங்காம இருப்ப. You are liver. Mammootty நீ மூளை, ராஜ்கிரண் நீ நாக்கு, மிஸ்டர் தண்டபாணி நீங்க தான் இரைப்பை.
அட கடவுளே, இரைப்பைக்கு இங்கிலீஷ்ல என்னையா?
நான் தமிழ் கடவுளையா? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஹலோ மிஸ்டர் கடவுள், நான் என்னவா இருக்கணும்?
நீ கிட்னி அது.
எனக்கு கிட்னியா இருக்கிறது ப்ராப்ளம் இல்ல, ஆனா எனக்கு ஜோடிக்கு ஒரு கிட்னி கொடுங்க.
என்னது துணைக்கு ஆள் வேணுமா? உன் தம்பியை கூப்பிட்டுக்குங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் கிட்னி, அதாவது kidneys.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், ஆறு குளம் ஊத்தெடுக்கும் அன்பு மகனே.
Okay, everything is now perfect. I am leaving. நீங்க உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கங்க.
என்னங்கடா இது, இந்த கடவுள் இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு. என் உடம்பு நிமிஷத்துக்கு 72 தடவை தூக்கி தூக்கி அடிக்குதியா.
அதை உட்காந்து எண்ணிக்கிட்டு இருந்தீங்களாகும். உனக்கு என்ன, நீ மேல ஜாலியா இருக்க.
தக்காளியாக அப்படியே குற்றால அருவியில நனைகிற மாதிரியே இருக்கு.
யோ ராஜகிரண், என்னையா இப்படி நனைஞ்சிட்ட?
தக்காளி அங்க பார், விதவிதமான சாப்பாடு.
சரி எடுத்து தின்னு சொல்ல, என்ன பண்றது?
ஆமா, இப்படியே அந்த நாக்க செல்ல கொடுத்து வலை விளங்கிடும். உங்க செல்லத்துல எனக்கு ஏன்டா வேலை கொடுக்குறீங்க?
நீ சாப்பிடுறப்ப ஓ லிவரும் இப்படிதானே கஷ்டப்பட்டு இருக்கோம். அனுபவியா. யோ தண்டபாணி, அங்க பாரு சாப்பாடு வருது பாரு.
டேய் முருகா, ஆசிட ஊத்திடவா?
ஆமா, ஆசிர ஊத்தி சாப்பிட்ட பொருளை நல்லா துணுக்கு துணுக்கா மாத்தி அரைச்சு பிரபுட்டு அடிச்சு வை.
இப்படியே ஆசிட்ட ஊத்தி ஊத்தி தாண்டா என் மூஞ்சியே ஆசிட்ட ஊத்துன மாதிரி மாறிடுச்சு.
அதேங்கப்பா, இல்லைன்னா மட்டும் அவன் காலையில சாப்பிடாம இருக்கும்போது நீ எதுக்கே வெறும் வயித்துல ஆசிட்ட ஊத்துன?
டேய் முருகா, பட்டினி கிடந்தா ஆசிட்டு தன்னால நீ தாண்டா ஊத்த வைக்கிற. யோ பிரபு, இந்த அரைச்ச சாப்பாடு அதுக்கு ஏன் என்னை அரைச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? கொஞ்சம் தள்ளி உட்காரு. நாதாரி நாய், கொஞ்சம் ஃபைபரையும் சேர்த்து சாப்பிட்டுக்காடா. கண்டதையும் சாப்பிட்டு நம்ம வேலையை கஷ்டமாக்குறான். என்னத்த திட்டு இருக்கியா? 20% புரோட்டீன், 30% கார்போஹைட்ரேட், 40% கொழுப்பு. போடி, எழுத்து போடு, ரத்தத்துல போடு. அன்னை மிச்சத்துல கீழே மிச்சம் வைக்கிற.
நானும் எவ்வளவு நேரம் தான் சும்மாவே உட்காருது. அண்ணே மம்முட்டி அண்ணே, அவரை கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்லுங்களேன், எனக்கு கொஞ்சம் வேலை வரும். இல்லைன்னா எங்க இருக்கிற உதரவிதானத்தை தட்டி விட்டு அவனுக்கு விக்கல் வரைச்சு தண்ணி குடிக்க வச்சிருவேன்.
அட பாவி, சொன்ன மாதிரி விக்கல் பிரச்சிட்டியே, தண்ணியை குடியா.
யோ யோ, சாப்பிடும் போது தண்ணி குடிக்க வைக்காதீங்கய்யா, என் வேலையை அதிகமாக்குறீங்க. நான் குடுக்கிற ஆசிடெல்லாம் தண்ணி கலந்து நீர்த்து போய் சாப்பாடு அரைக்க முடியாம போயிரும்யா.
சொன்னா எவன் கேட்க போறான்? சரி விடு, சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா தண்ணி குடிக்க வைக்கிறேன். சாப்பிடும் போது யாரும் தண்ணி குடிக்காதீங்க. யோ அஜித், தண்ணி வருது பாருங்க.
அத என்ன பண்ணணும்?
ரெண்டு குடத்தை எடுத்து குடிச்சு வை. யோ அழுக்கு தண்ணி எல்லாம் தனியா பிரிச்சு சுச்சா போக வையா.
அப்போ கக்க போறது
அது வேற டிபார்ட்மெண்ட், சொல்றது மட்டும் செய்யும்.
டேய் தம்பி, டேய் விஷ்ணு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ற அண்ணனுக்கு.
யோ அவன் எல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டான், நீ வேலை செஞ்சு ஓஞ்சு போன பிறகுதான் அவனுக்கு வேலை.
Thank you அண்ணே, நீங்க சொன்ன மாதிரி அனுப்பிச்சாச்சு.
டேய் என்னடா, எனக்கு எந்த வேலையும் இல்லையா? அப்பனா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஐயோ கேப்டன், அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. அப்புறம் நாங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். நீங்க உங்க வேலையை தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருங்க. அதான் உடம்பு குலுக்கிக்கிட்டே இருங்க. யோ உள்ள ஏதோ வருது பாரு தண்டபாணி.
யோ என்னையா இது? நான் ஆசிட்டோட காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா வர்றதே ஒரு ஆசிட்டா வருதையா.
அட பாவி, இவன் தண்ணி அடிக்கிறான்டா, கிழிஞ்சது. சரி, அந்த ஆசிரியோட ஓ ஆசிரியும் கலந்து பிரபு கொடு.
யோ என்ன விளையாடுறீங்களா? என் மேல இருக்கே இவ்வளவு ஆசிட்ட ஊத்துறீங்க? நீ மட்டும் நல்லா மேல இருந்து மேனேஜர் மாதிரி வேலை வாங்கு, நான் இங்க உட்காந்து சாகணுமா? அட பாவி, சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அனுப்பிச்சிட்டானே, என்னையா இது? யோ மூளை, ரத்தத்துல இந்த ஆள்களை கலந்து விட்டு உன்னையே இப்ப அட்டாக் பண்ண அனுப்பிச்சு விடுறே பாரு.
யோ அந்த மாதிரி நினைச்சு விடாதியா. அட பாவிகளை வந்துருச்சியா. யோ என்ன இது, வெக்கமான சூடு சுரணையை கட்டுப்படுத்துற நரம்பெல்லாம் இப்ப வேலை செய்ய மாட்டேங்குது. போச்சு போ, அவன் எல்லார்ட்டையும் கேவலப்பட போறாங்க. நம்ம என்ன பண்றது, நம்மளையே அட்டாக் பண்றானே, நம்மளே அட்டாக் பண்றவன சும்மா விடக்கூடாது. அப்பப்போ நைட்டு அவனுக்கு தண்ணி சரக்கு ஞாபகப்படுத்தி அடிக்க வச்சு அவனை கேவலப்படுத்திட்டே இருக்கணும்.
யோ அவனை கேவலப்படுத்துறதுக்கு என்னையா சாவடிக்கிற? இப்படியே நீ அவனை குடிக்க வச்சு குடிக்க வச்சு நான் கல்லு மாதிரி ஆகி வேலை செய்யாம போயிடுவேன். அப்புறம் எல்லாருக்கும் ஆப்பு தான்.
அண்ணே அதாவது பரவாயில்ல, அந்த தண்ணியில இருக்கிற கெட்ட தண்ணிய பிரிக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிரும் போல இருக்கு. பிளீஸ் என் தம்பிய கொஞ்ச நேரம் வேலை வாங்குங்களேன்.
உன் தம்பியை இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போறான். என்ன மன்னிச்சிருப்பா, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
அண்ணே என்ன சொல்றீங்க?
அண்ணே பயமா இருக்குண்ணே, அண்ணே தூக்குறாங்கண்ணே, அண்ணே காப்பாத்துனே. தம்பி உனக்கு ஒண்ணு ஆகாதுடா. சிவா பயமா இருக்கு சிவா, தூக்குறாங்க.
நாலு திசை திறந்திருக்கு, நடக்கிற தெம்பிருக்கு, முன்னேறி எட்டு வையடா முத்து மகனே. மனசு மருகி மயங்காதே, உலகம் பெருசு மறவாதே.
டேய் என்னங்கடா என் உடம்பு என்னைக்கு விட இப்ப ரொம்ப தூக்கி தூக்கி அடிக்குது. யோ ராஜகிரண், நீ எதுக்கே மறுபடியும் நினைக்கிற? இப்ப எந்த சாப்பாட்டை பார்த்து தொலைஞ்ச?
ஆஹா ஓஹோ,
அது எங்க சாப்பாடை பார்த்துச்சு, இப்ப ஒரு பொண்ணை பார்த்துட்டு சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கு. ஓ, அதனாலதான் என் உடம்பு தூக்கி தூக்கி அடிக்குதோ?
யோ, ஏன் எல்லாரும் இப்படி கொய்யோ முறையோன்னு கத்துறீங்க? என்ன மாதிரி அமைதியா ஆக்சிஜனை பிரிச்சமா ரத்தத்துல கலந்தமான்னு இருங்கய்யா.
ரொம்ப அடாதியா, உனக்கு ஆபடிக்கிறதுக்கு ஒண்ணு வருது பாரு.
மிஸ்டர் மூளை அவர்களே, என்ன இது வெள்ளையா வருது? இதுக்கு முன்னால இந்த மாதிரி ஒரு காத்தை நான் பார்த்ததே இல்ல.
அது என்னைய ரெஃபரன்ஸ் பண்றதுக்காக சிகரெட் பிடிக்குது.
என்னது சிகரெட்டா? யோ, என்னையா இது கருப்பு கருப்பா வருது?
யோ, அந்த சிகரெட்ல கார்பன் மோனாக்சைடு, நிக்கோட்டின், பேட்டரின்னு கண்ணீர் கடிதையும் போட்டு வச்சிருக்காங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் ஒரு காலத்துல சிகரெட்டை பத்தி படிச்சதெல்லாம் என்கிட்ட தானே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஓஹோ, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே தான் அடிக்கிறாங்களா?
அழகாக ஏன் தான் பிறந்தேனோ போதும் நான் பட்ட பாடு.
என்னால முடியலையே, கருப்பு புள்ளியா வருதியா மூஞ்சில.
என்னைய ரெஃபரன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் உன்னைய கருப்பாக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸ் எனக்கு பிடிச்சி போனதுனால நானும் அவனை தொடர்ந்து சிகரெட் அடிக்க அனுமதிச்சிட்டேன்.
உனக்கு ரெஃபரன்ஸ் பண்றதுக்காக நீ என்னைய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தக் கூடாது. இதுக்கு மேல எனக்கு ஒரு வேலையும் செய்ய முடியாது. நான் வருகிறேன், பாய்.
அடப்பாவிலா போயிட்டானே, காத்து வராட்டி நான் எப்படி வேலை செய்ய முடியும்? போங்கய்யா, நானும் வர்றேன். ஐயோ கேப்டன், வேலை செய்யறது நிறுத்தாதீங்க. நீங்க வேலை செய்யறது நிப்பாட்டினா ரத்தம் வராது. ரத்தம் இல்லைன்னா நான் எப்படி வேலை செய்ய முடியும்? சொல்ற பேச்ச கேட்காம நிறுத்திட்டீங்களே, இனிமேல் என்னால வேலை செய்ய முடியாது. பாய். யோ அஜித், மேனேஜரே போன பிறகு நமக்கு இங்க வேலை? வேற யாரோட உடம்புலயாவது செட் ஆகுற பாடு பாப்போம். அப்படியே இல்லைடா இந்த செத்து போனோட சேர்த்து டபுள் உயிரோட மண்ணுக்குள்ள போவோம். வாயா.